பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம்.
கர்நாடகாவின் பரப்பன அக்ரஹார சிறையில் கொலை, பலாத்காரம், பயங்கரவாத முகாம்களுக்கு ஆள் சேர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். பல்வேறு அரசியல் பிரபலங்கள் குற்ற வழக்கில் தண்டனை பெற்று அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது அவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் அளிக்கப்பட்டதாக பலமுறை புகார் எழுந்துள்ளது. சர்ச்சைக்கு பஞ்சமில்லாத பரப்பன அக்ரஹார சிறை பற்றிய லேட்டஸ்ட் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. I S பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்ப்பு பணியில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஜூஹாத் ஹமீத் ஷகில் மன்னா சிறைக்குள் மொபைல் போன் உபயோகிக்கும் காட்சி அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் பலாத்காரம் மற்றும் கொலை வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள உமேஷ் ரெட்டியும் டிவி பார்த்தபடி சொகுசு வாழ்க்கை வாழ்வது போன்ற காட்சிகள் அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. இவர்களுடன் மேலும் பல குற்றவாளிகள் மொபைல் போன் உட்பட பல்வேறு வசதிகளை அனுபவிப்பது அந்த வீடியோவில் தெரிய வந்துள்ளது. சமூக வலைதளங்களில் இந்த வீடியோக்கள் வேகமாக பரவியதை அடுத்து வீடியோவின் உண்மைத்தன்மை மற்றும் சிறையில் நடக்கும் விஷயங்கள் குறித்து விசாரிக்க சிறைத்துறை உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். ஏற்கனவே குற்ற வழக்கில் பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்ட பிரபல நடிகர் தர்ஷன் சிறைக்குள் சொகுசு வாழ்க்கை வாழ்வது போன்ற வீடியோ வெளியானது. அதேபோல் பிரபல கொலை குற்றவாளி சிறைக்குள் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடியது போன்ற வீடியோவும் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின. தற்போது மீண்டும் அது போன்ற ஒரு வீடியோ வெளியாகியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.